லூக்கா 6:45. இருதயத்தின் நிறைவினால் அவனவன் வாய் பேசும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒரு மனுஷன் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும் போது தேவன் முதலாவதாக அவனுடைய நாவை தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகிறார். நம் நாவானது நமது இருதயத்தின் மேல் ஆதிக்கம் செலுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதனால்தான் இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார். வேதாகமத்தில் தீர்க்கதரிசியாகிய ஏசாயா தன்னுடைய நாவு சுத்திகரிக்கப்பட்டவுடன் தான் அவரால் தேவனுடைய சத்தத்தை கேட்க முடிந்தது. அத்துடன் அவரது ஜீவியமும் தேவனின் அழைப்புக்கு கீழ்ப்படிய ஆயத்தமாய் இருந்தது என்று நாம் காண்கிறோம். எனவே தேவ பிள்ளைகளே, இதன் மூலம் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நாம் தேவனுடைய சத்தத்தை கேட்க வேண்டுமென்றாலோ அல்லது நம்முடைய இருதயம் நல்ல பொக்கிஷமாக இருக்க வேண்டுமென்றாலோ நம்முடைய நாவு சுத்திகரிக்கப்பட்டு இருக்க வேண்டும். அப்பொழுது நாம் கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்ட அவருடைய பிள்ளையாக இருப்போம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.